வல்லம்பட்டியை சேர்ந்த அஜித்.
தாராபுரம் மானா மாமனார் இடியாப்பம் இடியாப்ப கடை அண்டு வடகரை உரிமையாளர் காளீஸ்வரன் காளீஸ்வரன் மணிமேகலை அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று இடியாப்பம். புட்டுப்பட்டி முனி கதிரேசன் ஐம்பத்தி ஒன்று.
கோயில்பட்டியை சேர்ந்த முருகன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று. பத்தி அவர்களது சின்ன மருமகன் எங்கிருந்தாலும் கலைமுன் செல்ல கோரவும். கூட்டத்தில் கவனமாக இருக்குமாறு தாய்மார்களை கேட்டுக்கொள்கிறோம். கூட்டத்தில் தாய்மார்கள் கவனமாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இருங்க, வாய்க்க கொடுங்க. மதுரை தமிழ்நாடு மெர்கன்டைல் கண்ணன் தேவி அவர்கள் சார்பாக இருநூறு ரூபாய். குறும்போட்டி பொன்ராம் அவர்கள் நூறு ரூபாய். பத்தி மருமக சின்ன மருமக குழந்தை அழுகிறாமியா வாங்க ஐயா. பத்தி மக சின்ன மருமக மதுரை மதுரை வீரபாண்டி அவர்கள் நூறு ரூபாய். நூத்தி ஒன்று. தலையார்பட்டி தேவசாமி ஆட்டோ அவர்கள் இருநூத்தி ஒன்று. முளையூர் ராகவன் ராகவன் பூசாரி அவர்கள் நூத்தி ஒண்ணு. சாமி வண்டி சாவி காண வேணா இங்க வாங்க, ஒரு சாவி கையில வச்சிருக்கேன். டூ வீலர் யார சாவி துவைச்சிருந்தீங்கன்னா எந்த வண்டி சாவின்னு சொல்லிட்டு சாவி வாங்கிட்டு போகலாம். அண்ணா நகர் ஈவில் பாய்ஸ் நூறு ரூபாய். ஒரு ரூபாய் இருக்கா? நூத்தி ஒண்ணு. நூத்தி ஒண்ணு. முறையூர் ராவண பூசாரி, ராவணன் கோயில் பூசாரி நூத்தி ஒண்ணு. சொல்லிட்டு
பக்த கோடிகள் தயவுசெய்து தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மீதும் சிறு குழந்தைகள் மீதும் தனி கவனம் செலுத்தவும். ஓம் சக்தி மகாசக்தி பராசக்தி. ஓம் சக்தி மகாசக்தி பராசக்தி. ஓம் சக்தி மகாசக்தி பராசக்தி.